வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனை உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. வாங்க கொஞ்சம் அல்சரை பற்றி பேசலாம். இந்த வீடியோவில் வந்து சில மாற்றங்கள் இருக்கும். நிறையா நேயர்கள் நீங்கள் வந்து சாதாரணமாக பேசுங்க, சுத்தமாக தமிழில் பேசாதீங்க அப்படின்னாங்க. ரொம்ப நேரம் பேசாதீங்க, சுருக்கமாக பேசுங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக வந்து இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் இந்த வீடியோவில் எதிர்பார்க்கலாம். வாங்க அல்சரை பற்றி பேசலாம். அல்சர் அல்சர்னா என்ன? அல்சரை நீங்கள் கூகுளில் அடித்து பாருங்கள். கூகுள் டிரான்ஸ்லேட் அல்சர் அப்படின்னா தமிழில் புண் அப்படின்னு அர்த்தம். அல்சர் அப்படின்னா புண். புண்ணு நம்ம உடம்புல எல்லாம் வந்தால் எத்தனை நாள் இருக்கும்? ஒரு வாரம் இருக்கும், மிஞ்சி போனால் ரெண்டு வாரம் இருக்கும். அதுக்குள்ளே புண்ணு ஆறிடும். அப்போ உண்மையிலேயே அல்சரும் ரெண்டு வாரத்தில் ஆறிடுமா அப்படின்னா கண்டிப்பாக ஆறிடும். இதை ஏன் மருத்துவர்கள் சொல்கிறதில்ல? சொன்னால் நீங்கள் அடிக்கடி மருத்துவமனைக்கு போக மாட்டீங்கல்ல, அதுதான். அப்போ அல்சர் அப்படின்னா அல்சர் அல்சர்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. அல்சரோட தமிழாக்கம் புண். அதை புண்ணுன்னு சொல்லுங்கள், பயமே இருக்காது. ரெண்டு வாரத்தில் அல்சர் குணமாயிடுமான்னா கண்டிப்பாக உடம்புல ஏற்படக்கூடிய புண் எப்படி இரண்டு வாரத்தில் குணமாகுமோ அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அல்சர்னு சொல்லக்கூடிய புண், அல்சர்னா ஆங்கிலம், புண்ணுன்னா தமிழ், வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய புண் ரெண்டு வாரத்தில் ஆறிடும். அல்சர் ஏன் வருது, அதுக்கு என்ன மருத்துவம்? நம்ம வெளியிலேருந்து குச்சி வச்சா குத்துறோம் வயிற்றுக்குள்ளே புண்ணு வர்றதுக்கு. வெளியில் ஏன் புண்ணு வருதுன்னு நமக்கு தெரியும். எதுனா குத்திருச்சுன்னா புண்ணு வரும், இல்லை தீக்காயம் பட்டுட்டா புண்ணு வரும், அதுக்கு ஏதாவது மருந்து போட்டு ஆத்திடுவோம், குணமாயிடும். அப்போ வயிற்றுக்குள்ளே நம்ம எதுவும் வச்சு குத்துறது இல்லை. அப்போ எப்படி வயிற்றுக்குள்ளே எப்படி புண்ணு வந்தது? அதான் நான் சுருக்கமாக பேசணும்னு தான் நினைப்பேன். ஆனால் இந்த மக்கள் மீது இருக்கக்கூடிய அறியாமை, இந்த மருத்துவத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு வியாபாரம், இதை கோவப்படுத்தி இந்த வீடியோ அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கூட்டிகிட்டு போயிடுது. அதனால தான் என்னால் சுருக்கமாகவே பேச முடியறதில்ல. இந்த மக்களுடைய அறியாமையினால தான் வயிற்றுக்குள்ளே புண்ணு வருது. என்ன அப்படின்னா சாப்பாட்டு முறை ரொம்ப கெட்டு போச்சு இப்போது. சாப்பாட்டு முறை ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இதையே ஒரு பத்து நிமிஷம் பேசலாம். ஆனால் சாப்பாட்டு முறையினால தான் நம்ம வயிற்றுக்குள்ளே புண்ணு வருது. எப்போ எதை சாப்பிடணுன்னே தெரியறதில்லை. ஆங் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கலாச்சார உணவு முறைகளை கொண்டு வந்து நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி புகுத்துறது. இப்போ ஒரே ஒரு விஷயம், சூப்பு குடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அது வந்து வெளிநாடுகளில் குடிப்பாங்க. இங்கே குளிர் பிரதேசம், பசி எடுக்காது. பசி எடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சூப்பில் வந்து பெப்பர் காரம்லாம் போட்டு நல்லா தூக்கலாக குடிப்பாங்க. அதுக்கு பசி எடுக்கிறதுக்காக அங்கே குளிர் பிரதேசங்களில் நடக்கக்கூடிய உண்டு. அதை இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலில் அந்த சூப்பு குடிக்கிறது, அதில் பெப்பர் அதிகமாக போடுறது, காரம் ஸ்பைஸியாக குடிக்கிறது, அப்போ குடலில் புண்ணு தானே வரும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்மளுடைய தவறான உணவு முறை தான் உடம் குடலில் புண்ணு வர்றது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். உணவு முறைகளை நம்ம மாற்றணும். அதை தனியாக ஒரு வீடியோவில் போடுவோம். உணவு முறையை மாற்றுங்க. சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுங்க.
கலாச்சார பழைய கலாச்சார நம்மளுடைய உணவு முறைகள் என்னென்னலாம் பயன்படுத்தினாங்களோ ப அதையெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுல புண்ணு வராது. இந்த ஃப்ரைட் ரைஸ் அது இதுன்னு ஏகப்பட்டது சாப்பிட்றோம். இன்னொன்று, இந்த குளிர்பானம் குடிப்போம். அவன் குளிர் பிரதேசத்தில் சாப்பிட்டுட்டு சீரணிக்காது, ஜமிக்காது, அதுக்காக கார்பன் டை ஆக்சைடு குளிர்பானத்தை குடிக்கிறான். நம்ம ஆளுகளும் அதுக்காக குடிக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலைக்கு இந்த வெயிலுக்கு சீரணம் ஆகிடும். அப்புறம் எதுக்கு கார திரும்ப ஒரு கார்பன் டை ஆக்சைடு அடைக்கப்பட்ட ஒரு குளிர்பானத்தை தூக்கி வாய்க்குள்ள ஊற்றுறீங்க? இப்படி உணவு முறையினால தான் அல்சர். சரி விடுங்க, நம்ம அதை மாற்றவே முடியாது. நம்ம என்ன சொன்னாலும் சரி, நான் சாப்பிட்றதான் சாப்பிடுவேன், ஹோட்டலில் போய் ஃப்ரைட் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்ற ஆளுக தான் இங்கே இருக்கோம். அதை விட்டுருங்க. சரி வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு மூணு மருத்துவம் சொல்கிறேன். இதை செஞ்சீங்கன்னா ரெண்டு வாரத்தில் குணமாயிடும். முதல் மருத்துவம் பார்த்தீங்கன்னா, இந்த குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அல்சருக்கு பிரண்டை அப்படின்னு ஒன்று இருக்குது. பிரண்டைன்னா யாருக்குமே தெரியாது, கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் பிரண்டை. அது இயற்கையாகவே பனை மரத்தில் வந்து பனைமரம் ஓரமாக வளரக்கூடியது. தனியாக வீட்டில் கூட தொட்டியில் கூட இப்போ நகரங்கள்லாம் அதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சு தொட்டியில் வளர்க்குறாங்க பிரண்டையை. பிரண்டை அப்படின்னு சொல்லிட்டு. பிரண்டைன்னா என்ன, இந்த விரல் மாதிரியே இருக்கும், அதாவது வெண்டிக்காய் மாதிரியே இருக்கும், பச்சை பச்சைன்னு. நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல இந்த காய்கறி மார்க்கெட்லாம் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு ஓரமாக ஒரு கிளவி போட்டுட்டு உட்காந்துருக்கும். பிரண்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ, இந்த மாதிரி சில மூலிகை செடிகளை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கும். எல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன், மதுரை, திருநெல்வேலி நிறையா இடங்கள்ல பார்த்துருக்கேன். ஒரு ஓரமாக ஏதாவது ஒரு வயசானவர் இதை விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதான் பிரண்டை. அதை வாங்கி துவையல் செஞ்சு, துவையல் மாதிரி செஞ்சு அந்த பிரண்டையை நீங்கள் கூகுளில் அடிங்க, துறன் பிரண்டை துவையல் செய்வது எப்படின்னு ஆயிரத்தெட்டு வீடியோ வந்து விழுகும். பிரண்டை துவையல் செஞ்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பிரண்டை துவையலை சாப்பிட்டுக்குங்க. இவ்வளோ இவ்வளோ அளவு சாப்பிடுங்க. நீங்கள் மூணு வேளை சாப்பிடுவீங்கல்ல, இதை இதை ஒரு ரெண்டு வாரம் சாப்பிட்டீங்கன்னா அல்சர் குணமாயிடும். இது இதுக்கும் இன்னும் தீவிரமான ஒரு மருத்துவம் இருக்குது, வில்வம் பழம். வில்வம் பழம் இப்போ யாருக்குமே தெரியாது. அது பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இந்த சிவன் கோவில் இருக்கு இல்லையா, அதில் இருக்கும் வில்வ மரம். அந்த வில்வ இலையெல்லாம் பிடுங்கி அரைச்சி குடிப்பாங்க. அது எல்லா வியாதியும் குணப்படுத்துன்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனாலே வில்வ மரத்தோட இலையை பிடுங்கி அரைச்சி குடிக்கக்கூடிய பழக்கம் இன்னும் இருக்குது கிராமங்களில். அந்த பழம், வில்வம் பழம் இப்போ கிடைக்கிது, நீங்கள் தேடி பார்த்து வாங்கலாம். வில்வம் பழம், வில்வம் பழத்தை ஜூஸ் போட்டு நீங்கள் குடிக்கணும். மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரெண்டு வாரம். இந்த பழமும் கிடைக்கல, பிரண்டையும் கிடைக்கல, வில்வம் பழமும் கிடைக்கல, இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு புரியலை அப்படின்றவங்களுக்கு கடைசியாக ஒரு மருத்துவம் இருக்குது. இந்த மருத்துவம் உங்களுக்கு புரியும். தேங்காய் பால். தேங்காய் பால் கொலஸ்ட்ரால்னு சொல்லி நம்மளை எல்லாம் வந்து பயமுறுத்தி வச்சுருக்காங்க. தேங்காய் பாலை மாதிரி ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு பொருள் வந்து நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. தேங்காய் பால் தாய்ப்பாலுக்கு சமம் அப்படின்றாங்க சித்தர்கள்லாம். அந்த தேங்காய் பாலை தான் இது கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி தேங்காயையே ஒதுக்க வச்சுட்டாங்க. அந்த சுத்தமான தேங்காய் பால் எடுத்துக்குங்க. நீங்கள் குடிக்கிற அளவுக்கு ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர், அது எவ்வளோ பெரிய டம்ளராக இருந்தாலும் சரி, நல்ல திக்கான தேங்காய் பால். அதில் அரை டம்ளர் தயிர், கால் டம்ளர் தேன். பார்த்துக்குங்க, ஒரு டம்ளர் தேங்காய் பால், அரை டம்ளர் தயிர், கால் டம்ளர் தேன். இதை எடுத்துட்டு நல்லா கலக்கிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு டம்ளரையும் குடிச்சிடுங்க. இதையும் ஒரு ஏழு நாள்லேருந்து பதினாலு நாள், இரண்டு வாரம் செஞ்சீங்கன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற எண்ணெய் எல்லா புண்ணுமே போயிடும். இல்லை அதுக்கப்புறமும் போகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை போய் பாருங்கள். அது வேறு ஏதாவது பிரச்சனையாக கூட இருக்கும். சரி, இந்த அல்சருக்கு மருத்துவம் சொல்லிட்டீங்க, ஏன் வருதுன்றதையும் சொல்லிட்டீங்க, அறிகுறி என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா? அந்த அறிகுறி தான் இந்த நெஞ்செரிச்சல் இருக்கும். நீங்கள் ஏதாவது சாப்பிட்ட உடனேயே நெஞ்செரிச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்ட உடனே எதுக்களிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும், எதுக்களிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா அல்சர். அப்படி இல்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே ஒரு டியூப் மாதிரி விட்டு பார்ப்பாங்க, குடலில் புண்ணு இருக்கா அப்படின்ட்டு. இருந்ததுன்னா கண்டிப்பாக அது அல்சர் தான். அல்சர்னு இனிமேல் சொல்லாதீங்க. அல்சர் அல்சர்னு சொல்லி ஒருத்தர்லாம் எனக்கு ஒரு வருஷமாக அல்சர் இருக்குது, நான் அதை சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன். எனக்கு ரெண்டு வருஷமாக அல்சர் இருக்குது, நான் அதை சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன். ஏ, அல்சர்னாலே ரெண்டு ரெண்டு வாரத்தில் குணமாகக்கூடிய ஒரு நோயா? அதை ஏன் ரெண்டு வருஷமாக உங்களுக்கு இருக்குது? அப்போ ஏதோ தப்பு நடக்குது மருத்துவத்திலையோ அல்லது உங்களுக்கு தரக்கூடிய மருந்துலையோ இல்லையா? உடம்புல ஒரு புண்ணு இருக்குது, எனக்கு இங்கே ரெண்டு வருஷமாக புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னா சர்க்கரை ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ தான் சீக்கிரம் குணமாகாது. இங்கே எங்கேயாவது புண்ணு இருக்குது, எனக்கு இது ஒரு ஒரு வருஷமாக புண்ணு இருக்குன்னு பெருமையாக சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இப்போ பெருமையாக சொல்லிக்கிட்டு அலையிறாங்க, எனக்கு ரெண்டு வருஷமாக இருக்குது, நான் அதை சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன். ஏன் இதெல்லாம் வந்ததுன்னா இதையெல்லாம் சாப்பிட்டதுனால தான் வந்தது. அதை வந்து தன்னோட குழந்தைகளுக்கோ தனது குடும்பங்களுக்கோ முதல்ல சொல்லி திருத்துங்க. இந்த அல்சர் வந்திருக்கு, அதாவது புண் வயிற்றுல குடல் புண் வந்திருக்கிறவங்களாம் புண்ணு புண்ணுன்னு சொல்லுங்களேன், அது கொஞ்சம் பயமே இல்லாமல் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த மருத்துவம் இது அல்சர் அல்சர்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கு. பயப்படவே தேவையில்லை, ரெண்டு வாரத்தில் குணமாயிடும். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, அல்லது நான் இப்படி தான் பேசணும், சுத்தமான தமிழ்லாம் வேண்டாம், ரொம்ப தெளிவாக நிறுத்தி அதெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி பேசுங்க சரளமாக அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருத்துவம் போதுன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியே உங்களுக்கு வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம், ஒரு புதிய மருத்துவத்தை உருவாக்குவோம். சித்த மருத்துவம், நாட்டு மருத்துவம், பணமில்லா மருத்துவம், உணவே மருந்து, இவற்றின் மூலம் நமது சந்ததியினரை ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்றுவோம். இந்த காணொளியை உங்கள் உறவுகளுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். கண்டிப்பாக உணவு முறைகளில் கட்டுப்பாடாக இருங்கள். அதிகமான காரத்தை வெறுவயிற்றில் சாப்பிடாதீர்கள். வெறுவயிற்றில் சாப்பிடாத சில பொருட்கள் எல்லாம் இருக்குது, அவற்றையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அவற்றை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏனென்றால் இந்த வீடியோ நீண்டு கொண்டே போகிறது, திரும்ப சொல்லுவாங்க நீங்கள் சுருக்கமாக பேசுங்கன்ட்டு. அதனால் அந்த எப்படி உணவு முறைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எவ்வாறு வாழ்க்கை முறைகளை நாம் வாழ்ந்தால் இந்த குடல் புண், குடலுக்குள் புண் வராது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பேசுவோம். இந்தந்த உணவுப் பொருள்கள் சாப்பிட்டீர்கள் என்றால் அல்சர் வரும், இந்தந்த உணவுப் பொருள்களை எல்லாம் நீங்கள் சாப்பிட்டால் அல்சர் வராது அப்படின்ற அந்த உணவுப் பொருள் வாழ்க்கை முறையை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.